மொத்தத்தில் பணத்துக்காக எந்த லெவலுக்கும் இறங்கி பேசக்கூடிய ஒரு விபச்சாரியாக தான் நாம் சவுக்கு சங்கரை பார்க்கணும். தொடர்ந்து அண்ணன் சீமான் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார். விஜயை வந்து தம்பி தம்பின்னு தாங்கினார். அவர் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிறதுல இருக்கிற சிக்கல், ஒவ்வொரு விஷயத்துலையும் அரசியல் நெருக்கடிகள் விஜய்க்கு வந்தப்பெல்லாம் பக்கபலமாக இருந்து காப்பாற்றி விட்டார். அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட சீமானை ரகசியமாக சந்தித்து ஒவ்வொரு அரசியல் நுணுக்கங்களையும் சீமான் மூலமாக கற்றுக்கிட்டு போன விஜய் மேடை ஏறின உடனே கத்தி கத்தி பேசுனா எல்லாம் உண்மையாயிராது, எல்லாம் சரியாயிராதுன்ட்டு சீமானையே விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி முதுகில் குத்துறாரு. இதே மாதிரி தான் அண்ணன் சீமான் திருமாவை பார்த்து அண்ணன் திருமா அண்ணன் திருமாவளவன்னு மூச்சுக்கு 300 தடவை பேசி, ஆனால் அதே திருமாவளவன் தொடர்ந்து அண்ணன் சீமான் மேலே அந்த அடிவரடி நாய்களை வச்சு அவதூறு சேற்ற வீசிக்கிட்டு இருக்கிறாரு. அதே போல் இப்போ சவுக்கு சங்கர் யூடியூப் சேனல் வச்சிருக்கவன் கூட துரோகத்தை செய்கிறான். உடனே வெளி தமிழா சேனலினுடைய பிரியகுமார் அவர்கள் அவரே பலமுறை பெருமையாக என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, அண்ணன் சீமானே என்னை தொடர்பு கொண்டு பேசினார், தம்பி நீ வந்து நல்லா பண்ணுறா, நான் இருக்கேன்டா அண்ணன் இருக்கேன்டான்னு சொன்னார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, பெருமையாக இருந்துச்சுன்னு பேசின பிரியகுமார் இன்றைக்கி அப்படிப்பட்ட அண்ணன் சீமானுக்கு எதிராக காணொலியை போட ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்படி தொடர்ந்து பல துரோகங்களை அண்ணனுக்கு பலர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.